Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அருமையான கார்லிக் பொட்டேட்டோ வறுவல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது லஞ்ச் பாக்ஸுக்காக இருக்கட்டும், லஞ்சுக்காக இருக்கட்டும், டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. அந்த மாதிரி சிம்பிளான உருளைக்கிழங்கு வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நமக்கு இன்னொரு சேனல் லஞ்ச் மண் சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சது ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நறுக்கின பூண்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா தடவுன உருளைக்கிழங்கையும் பரட்டினதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான கார்லிக் பொட்டேட்டோ வறுவல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இது லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடுவோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரச சாதம், பருப்பு, சாம்பார் இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த உருளைக்கிழங்கு கார்லிக் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை கார்லிக் உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த பூண்டு மணத்தோட டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ரெசிபிலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபாக தான் பார்க்குறீங்க. வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.